சட்ட வைத்திய அதிகாரி கொடுத்த மாத்தி அறிக்கை சம்பந்தமாக சொல்வதற்கான அறிவு என்னட்ட இல்ல அது அந்த துறைசார் நிபுணர்களுடைய அறிக்கை அவர் அறிக்கை கொடுத்தாரோ இல்லையோன்றதும் எனக்கு வடிவாக தெரியல அது அது நாங்கள் நீதிமன்ற கோப்புகளை எடுத்து பார்த்தால்தான் அது தெரியும் அரைக்க கொடுத்ததா அவரால இது போலீசார் போலீசாரிடம் போய் முறையிட சொல்லி அறிக்கை கொடுத்திருந்தார் அதாவது இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்றும் தாக்கல் செய்யப்பட இல்லை எனக்கு தெரிந்த விரைவில் மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்றும் அதில் சம்பந்தமாக தாக்கல் செய்யவில்லை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல நீங்கள் கேட்டீங்கள் இந்த மீடியாக்கள் எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டப்படுதுன்னு சொல்லி அது இப்படியான விஷயம் நீங்கள் காட்டுறது ஓகே ஆனால் அதை உரிய போலீசாரிடம் கொண்டே கொடுத்தால்தான் இந்த விசாரணை உரிய முறையில் சரியான முறையில் நடைபெற்று உரிய குற்றவாளி கண்டு தண்டிக்கப்படுவார் அதை விடுத்து நாங்கள்

முறையாக நடத்தப்பட்டு ஓ நான் ஏற்கனவே சொன்னது போல முறையாக நடைபெற்றது நான் ஆளும் இதுல கதை கவலைகிட்ட நீதிமன்ற நடவடிக்கையும் குழப்போதா இருக்கும் ஆனாலும் நான் சொல்லுகிறேன் முறையாக நடைபெற்றது உடனடியாக என்ன நடைபெற்றது சொன்னால் அவருடைய பாடங்கள் வழங்க அந்த பாடசாலை அந்த வகுப்புக்கு வழங்கப்பட்ட பாடங்களை மாற்றி வேற பாடசாலைக்கு வழங்கப்பட்டது ஏன்னு சொன்னால் ஏற்கனவே ஒரு ஆசிரியர் தற்கொலை செய்து கொண்டது உங்களுக்கு வரலாறு தெரியும் உடனடியாக இவ்வாறானது இது உண்டு அப்ப அதிபருக்கு ஒரு பேரிய பொறுப்பு இருக்கு அவர்தான் அந்த கப்பலின் கேப்டன் மாதிரி உரிய விரச நிற்கிற மாதிரி இச்சினி ஆயிரம் பிள்ளைகளையும் வழி பெரிய பொறுப்பான விடயம் ரைட் அவ்வாறு அவர் செய்திருக்கிறார் அதே நேரம் பல நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார் அதுக்கு அதை எடுத்த சம்பந்தமாக வாக்குமூலங்கள் அனைத்தும் போலீசாருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது இதில் முக்கியமாக பார்த்தோம் என்று சொன்னால் கடந்த வெள்ளி மட்டும் எனக்கு இன்றைக்கு நடந்தது தெரியா வெள்ளி மட்டும் பாடசாலைக்கு வந்த பிள்ளைகளும் ஆசிரியர்களின் தொகையும் பேரிய குறைவு அவர்களுக்கு தங்களுடைய பாதுகாப்பு இல்லை என்ற அடிப்படையில் பலர் வேற இல்லை என்று தான் கழிவு புது அதிபர் வர்றதுக்கு நான் இவ்வளவு நேரம் கழிச்சது பழைய அதிபர் சம்மந்தமாக இப்போ புது பள்ளிகளும் இருந்து புது அதிபரும் வந்து இந்த விடயம் தெரிய வந்தது பதினோராம் மாதம் எட்டாம் தேதி அதுவும் நான் விளங்க சொல்லி அது ஒரு பெரிய விடயங்கள் அது விளங்க வந்தது ஆசிரியரை கையெழு செய்யப்பட்டு ஜனவரி எட்டாம் தேதி அப்போ ஆறு மாதம் சொல்ல இல்லை அது அந்த காலப்பகுதியில் தெரிய டிசம்பர் நவம்பர் எட்டு வந்தது ஜனவரி அவர் கைது செய்யப்பட்டிருக்கு ஆறு மாதம் போகல இப்போதான் ஆறு மாதம் ஆயிருக்கு இன்று முப்பத்தி நாலு இருநூற்றி ஐந்து வழக்கு நீதவான் நீதிமன்றம் கொழும்பு மூன்றாவது நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்தில் பெண்கள் சிறுவர் பிரிவினரினால் மேலதிக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாசம் இருபத்தி மூன்றாம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது அந்த சம்பவம் தொடர்பில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற விடயம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது நீதிமன்றத்தின் முன்னால் நிலுவையில் இருக்கும் போது கட் இந்த மாதம் எட்டாம் தேதி அதற்கான நீதி கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இந்த இந்து பெண்கள் பாடசாலையில் அதற்கான விசாரணைகள் அறிக்கைகள் உரிய முறையில் அதிபராலும் அந்த அதிபரால் நியமிக்கப்பட்ட குழு கொமிட்டியாலும் திறம்பட செய்யப்பட்டு உரிய முறையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடசாலை முன்றலில் வாசலில் அந்த வரமுறைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது உங்கள் யாவரும் தெரிந்த விடயமே இங்கு இந்த விடியதானம் ப நீதிமன்றத்தில் இருக்கும் போது இந்த விடயத்தை க கடுத்து பலதரப்பட்டவர்களாலும் சோஷியல் மீடியாவில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன இங்கு இந்த பாடசாலையானது ஒரு புகழ்பெற்ற பெண்கள் இந்து தேசிய பாடசாலை அந்த பாடசாலைக்கு இந்த மாதம் எட்டாம் தேதி களங்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் ஊர்வலம் செய்வதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு அமைதியான முறையில் எங்களுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டது கமைவாக ஊர்வலம் செல்வதற்கு உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கு உரிமை காணப்படுகிறது இருந்தபோதும் இந்த பாடசாலையை உங்களுடைய ஆர்ப்பாட்டக் களமாக அல்லது இது கருத்து தெரிவிக்கிற களமாக உருவாக்கப்பட்டு இந்த பாடசாலையின் கீர்த்திக்கும் விளை என்ற மாதிரி பல விடயங்கள் நடைந்து இருக்கின்றன மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வோம் ஆகவே இந்த ஆசிரியர்கள் மீது பல அவதூறுகள் அன்று நடைபெற்ற அந்த ஊர்வலத்தின் போது இந்த மேன்மையான தொழிலான ஆசிரியர் தொழில் கனவான் தொழில் என்று சொல்லுவோம் அவ்வாறான இந்த தொழில் மீது அந்த ஆசிரியர்கள் வெளியால் வர முடியாதவாறு வார்த்தைகள் தூசண வார்த்தைகளால் அவர்கள் மீது வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றார்கள் அதே நேரம் அந்த பாடசாலையில் இருந்த பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் போன்ற விடயங்கள் இருக்கின்றன ஆனால் இங்கு நாங்கள் மீண்டும் செல்லுகின்றோம் இறந்த இந்த பெண் குழந்தைக்கு நீதி கட்டாயம் கிடைக்க வேண்டும் ஒரு பெண் குழந்தை மீது கை வைத்தால் கையெல்ல தலையை எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவன் இருந்த காலப்பகுதியில் வாழ்ந்த பலர் அந்த பாடசாலையில் ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த நடவடிக்கைக்கு இந்த இந்த பிள்ளை மீது நடந்த களங்கத்தை போக்குவதற்காக நடைபெறுகின்ற விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை இந்த பாடசாலை வழங்கி இருக்கிறது வழங்கி கொண்டிருக்கின்றது இப்போதும் பல விசாரணைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது குறிப்பாக ஆசிரியர்களும் அந்த நியமிக்கப்பட்ட குழுவினரும் அதிபரும் லீவு நாட்களில் கூட போலீசாருக்கு ஒத்தாசை வழங்கி இந்த இந்த விசாரணைக்கு ஒத்துழைப்பு செய்திருக்கின்றார்கள் அப்படி இருந்த போது மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்லுகின்றோம் இந்த நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக பாடசாலை சமூகம் சிஐடினருக்கும் ஒரு முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த விசாரணை நடைபெற்று உண்மை கண்டறியப்பட வேண்டும் என்பதில் எந்த பக்கச்சார்பும் இல்லை பக்க சார்பு இல்லாமல் ஒரு பக்கமாக இல்லாமல் விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்கு பூரணத்துழைப்பு வழங்கப்படுகிறது அப்படி இருக்கின்ற போது இந்த சமூக வலைத்தளங்களில் எல்லாரும் தோன்றி தாங்கள் நீதிபதிகளாகவும் தாங்கள் நினைத்த கற்பனைகளை வெளியிடுவதன் மூலமும் பெரிய அபகீர்த்தியையும் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பங்கம் பளைவிக்கின்ற செயற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல இந்த ஊடக நிறுவனங்கள் ஊடகங்களும் கூட ஊடக வரமுறையை மீறி ஊடக தர்மத்தை மீறி கீழ்த்தரவான இழிவான தரக்குறைவான செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் ஒரு உதாரணம் இந்த அதிபரை ஆணைக்குழு விசாரணை காலத்தில் இருந்தது பதினாலாம் தேதி அவள் அதுக்கு போக முடியாமல் இருந்தது பதினைந்தாம் தேதி போயினாவ என்னுடைய சென்றிருந்தா என்னுடைய சட்டத்திறனின் மூலம் அவ அந்த விசாரணைக்கு சமூகமாக இருந்தார் பதினாறாம் தேதி அந்த செய்தி ஒன்று வருகிறது ஆசிரியரும் அதிபரும் ஆணைக்குழுவுக்கு சமூகம் அளிக்கவில்லை என்று பொய்யான அப்பட்டமான செய்தி ஒன்றை பிறப்பி இருக்கின்றார்கள் அது மட்டுமல்ல இந்த பாடசாலையானது கௌரவமான எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் என்ற கல்வியை ஊட்டுகின்ற பாடசாலை ஒரு ஒரு அறையடுத்து பத்து பேருக்கு டான்ஸ் போடுற குத்தாட்டம் போடுற கிளாஸ் பாடசாலை அல்ல இது ஒரு கௌரவமான செயல்பாடு அதை தார்மா விளங்கி கொள்ள வேண்டும் இந்த விடயங்களை சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கீழ்த்தரமான அரசியல் செயல்பாடுகளுக்காக இந்த விஷயத்தை எடுத்து பல விஷயத்துல நன்மைகள் பெறுவதற்காக இவ்வாறான பெற அரசியல் செயல்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தொழிற்சங்க வாதிகள் சில பேர் சொல்லுகிறார்கள் என்னென்னு சொன்னால் ஆசிரியரை இடமாற்றவில்லை பிள்ளை இடமாற்றி விட்டார்கள் என்று தவறான செய்திகளை முழுதும் தவறான செய்திகளை நான் இந்த விடியம் சமையல் துலாவாரியாக விரிவாக உங்களுக்கு விளக்கம் தர முடியும் ஆனால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இருப்பதால் அந்த வழக்கு விசாரணைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் அந்த விடயங்களை கூற மறுத்து கூற விரும்பவில்லை அவ்வாறு கூறுவதாக என்றால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்தை செய்தவனாக கருதப்படுவேன் நான் ஆகவே தான் இந்த விடயங்களை உங்களுக்கு தெளிவு இன்னும் தெளிவுபடுத்தி சொல்லலாம் யார் குற்றவாளிகள் இந்த இந்த பெண் பிள்ளையின் சாவுக்கு யார் காரணமானவர்கள் என்பதை நான் கூற முடியும் ஆனால் நீதிமன்றத்தில் விசாரணை நடைபெறுகின்றது நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெறுவது பிள்ளையின் சாவு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சிறுவர் பெண்கள் பிரிவில் விசாரணை நடைபெற்று ஆணைக்குழுவில் விசாரணை நடைபெற்று பல விசாரணை சிஐடியில் விசாரணை நடைபெற்று உரியவர்கள் தயவு செய்து உங்களுடைய ஆவணங்களையும் உங்களுடைய ஆதாரங்களையும் இந்த கல்வித்தாயின் மீது ஏற்பட்ட களங்கத்தை போக்குவதற்காக முயற்சி செய்யவில்லை குறிப்பாக நீங்கள் இந்த கூட ஆசிரியர் வரலாற்றை கொண்டவர் ஏற்கனவே பதினைந்து வருடம் ஒரு பெரிய ஆண்கள் பாடசாலையில் திறம்பட சேவையாற்றி எங்களுடைய பாடசாலையில் விரும்பி அவரை நாங்கள் உள்வாங்க கேட்டு இரண்டு வருஷம் இந்த பாடசாலையை திறம்பட செயற்படுத்திக் கொண்டு வந்தவர் அவருடைய சேவையையும் கேள்விக்குட்படுத்தின தனிப்பட்ட முறையில் விசாரணை செய்யவில்லை குறிப்பிட்ட அதற்கும் ஆசிரியர்களை நியமித்து அவர்களோட பெற்றாரோட தொடர்புறதுக்கு ஒருவர் ஆவணங்களை பரிசீலிக்கிறதுக்கு பாதுகாக்கிறது பலவிதமான செயற்பாடுகள் உஜிய முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆறும் இது சம்பந்தமாக தேவையான விவரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அதை விடுத்து அவாண்டமாக இந்த பெண் பிள்ளைகள் படிக்கிற பாடசாலை மீது களங்கம் ஏற்படுத்தக்கூடாது என்றும் அவ்வாறு எவ்வாறான நடவடிக்கை ஏற்பட்டால் அந்த பெற்று நீங்கள் அவ்வாறு இலவசமாக சட்ட உதவி காத்திருக்கின்றார்கள் அவர்கள் அணுகி நீங்கள் நீதிமன்றத்தில் மூட கருத்துக்களை வைக்கலாம் இவ்வாறு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டாம் இந்த வழக்கு மீண்டும் ஆறாம் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இருக்கின்றது அது மட்டுமில்லை இந்த ஆசிரியர் கூட இதுக்கு நீதி வேண்டும் என்ற அடிப்படையில் பல அதிபர் இந்த அதிபர் மீதும் கூறியிருக்கிறார் நீங்கள் இவ்வாறான நடவடிக்கை கட்டாயம் ஏற்படுத்தி தனக்கு தீர்ப்பு தர வேண்டும் இவர் சந்தேக நபராக காணப்படுகின்ற இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை ஆகவே இவ்வாறான தவறான அவருடைய பிள்ளைகளின் படங்கள் அல்லது இந்த மாணவர்களின் படங்கள் இவ்வாறான படங்களை பரப்புவதை பிரசுரிப்பதை தயவு செய்து தவிக்குமாறு நான் கேட்டுக்கொள்வோம்